வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி பயிர் வச்சு ஒரு 15-20 நாட்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா தக்காளி பயிரில் பார்த்தீங்கன்னா இந்த டேம்பிங் ஆஃப் என்று அழைக்கப்படக்கூடிய நாற்றல்கள் நோய் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. தக்காளி விவசாயம் பண்ணுற எல்லா விவசாயிக்கும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது புதிதல்ல. என்னதான் மருந்தடிச்சாலும் சரி, ஒரு 20% வரைக்குமான ஒரு 1000 செடி வைக்கிறோம்னா ஒரு 200 செடி வரைக்கும் இந்த நோயினால செடியெல்லாம் அப்படியே தண்டு பகுதிக்கு வேர் பகுதிக்கு மேலே தண்டு பகுதிக்கு கீழே கூடிய பகுதி அப்படியே ட்விகாய் கீழே விழுந்துறது அப்படிங்கிறது இயல்பு தான். பனிக்காலங்களில் பர்டிகுலராக வந்து நீங்கள் ஆடி மாதத்துக்கு மேலே தை மாதம் முன்னாடி வரைக்கும் இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. மழை காலங்களையும் பனிக்காலங்களையும் இந்த பிரச்சனையை அளவுக்கு அதிகமான போகிறதுனால கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஸோ இது எப்படி கண்ட்ரோல் பண்ணி வெளியே வர்றது, பர்டிகுலராக இந்த நாற்றல்கள் நோயிலிருந்து எப்படி கண்ட்ரோலாக வெளியே வருது, என்ன மாதிரி உரங்கள் போடுறது மூலமாக, என்ன மாதிரி மருந்துகள் அடிக்கிறது மூலமாக இதை வந்து சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ விவசாயம் பண்ணக்கூடிய உங்க எல்லாத்துக்குமான வீடியோ தான். ஸோ இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. Welcome back sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். பர்டிகுலராக தக்காளி பயிர்களில் நாற்று எடுத்து நட்டுட்டு போகிறோம். மெஜாரிட்டி தக்காளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாற்று மாற்றி முறைகள் மூலம் தான் நடக்குது. டிரான்ஸ்பிளான்டிங் ஆஃப் நர்சரின்னு சொல்லக்கூடிய நர்சரி வந்து வேற எங்கேயாவது வாங்கிட்டு வந்து நாற்றை பிடிங்கி நட்டு ஒரே வாரத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்டு பகுதியில் ஃபோட்டோ காட்டிங்க பாருங்க. இந்த மாதிரி பிரச்சனை உங்கள் காடுகள் அதிகமாக திரும்புறது நம்ம கவனிச்சிருப்போம். நம்ம நிறைய டைமில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் மேங்கோசெப் விட்டுருப்போம், இல்லை காப்பர் சல்ஃபேட் விட்டுருப்போம், சிஓசி விட்டுருப்போம், சைமாசில் மேங்கோசெப் விட்டுருப்போம், நிறைய கொடுத்தோம். சம்டைம்ல கொசைடு கூட விட்டுருப்போம், நிறைய கொடுத்தும் கண்ட்ரோலாக இருக்காது. ஸோ பொதுவாக இதோட நோய் காரணியோட காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள். ஸோ பொதுவாக இந்த நாற்றல்கள் நோய் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தாவரம் இன்னொரு இடத்துல அது வளர்ற இடத்துல இருந்து மெயின் ஃபீல்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஹீட் ஒரு காரணம். சேம் சைடில் இந்த பூஞ்சான கொல்லியோட இந்த பூஞ்சானத்தோட தாய் கிருமின்னு சொல்லக்கூடிய அந்த மதர் ஸ்பான் அப்படிங்கிறது அந்த இடத்துலையுமே சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்துமே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆக வாய்ப்பு இருக்கும். சீடு அப்படிங்கிறது இது வந்து முழுக்க முழுக்க சீட் பாண்ட் பேத்தஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு காரணமாக இருந்தாலும் உஷ்ணம்னு சொல்லக்கூடிய ஹீட்டு ப்ளஸ் வந்து அந்த இடத்துல டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு மெயின்டைன் ஆகுது இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த நோயோட தாக்கம் அப்படின்னு வீரியம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிறது கம்மியாக இருக்கிறது நமக்கு எளிதாக இருக்குது. ஸோ பொதுவாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பிரச்சனை வரதுக்கான காரணங்களை முதல்ல கண்டுபிடிச்சிருவோம். ஒன்று பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம மல்ச்சிங் ஷீட் போட்டு ப்ராப்பராக தண்ணி கட்டி அன்னைக்கு தான் வந்து மண்ணை லூசனிங் ஆக்கி ரொம்ப சில் பண்ணி வைக்காம மல்ச்சிங் ஷீட்டை போட்டு இம்மீடியட்டாக விறுவிறுன்னு பயிர் வச்சிருப்போம். அந்த ஹீட்டோட தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த பயிரில் இருக்கும். அதுவும் ஒரு காரணமாக அமையும். ரெண்டாவது பார்த்தோம்னா தொழு உரத்தை வந்து பார்த்தீங்கன்னா மக்காத தொழு உரங்கள் நிறைய போட்டிருப்போம். காஞ்சு போனோடனே அப்படியே எருன்னு சொல்லி எடுத்து போகிறோம் இல்லையா, இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. ஸோ ஒரு தொழு உரங்கள் மூடி வைக்கப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது அப்படிங்கிறது குவைட் நேச்சர் தான். இதே மாதிரி நீங்கள் தொழு உரங்கள் அப்படிங்கிறது மக்காத தொழு உரங்கள் போடுறது அப்படிங்கிறதும் அதை மூலம் உருவாக்கக்கூடிய சூடு, உள்சூடு அப்படின்னு சொல்றோம்ல, உஷ்ணம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஹீட் ப்ரொடியூசிங் சப்ஸ்டன்ஸும் வந்து இந்த நாட்டல் நோயோட இதுக்கு வந்து காரணமாக அமையுது. மூணாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா வந்து உண்மையான நோய் காரணம். ஸோ பொதுவாக அதே தாவரங்கள் இப்போ ஒரு இடத்துல வந்து ஆல்ரெடி வேற ஏதாவது பயிர் வச்சிருக்கீங்கன்னா அப்போ இதே மாதிரி நாட்டல் நோய் இருந்துன்னா அந்த நோயோட நோய் காரணம் மண்ணுக்குள்ளே இருக்கும். அதே நோய் காரணம் திருப்பி இந்த பயிர் வைக்கும் பொழுது இதே மாதிரி திருப்பி உருவாகிறதுக்கும் அந்த நோயை மேற்கொண்டு பரப்பி கொண்டு போகிறதுக்குமான கால சூழ்நிலைகள் உருவாகுது அப்படிங்கிறது ஒரு காரணம். இப்போ இந்த மூணாவது ஃபேக்டர் தான் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல 60 to 70% affection ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். முன்னாடி சொன்ன ரெண்டு காரணங்கள் அப்படிங்கிறதும் காரணம் தான். நம்ம நிறைய பேர் அதை பற்றி கண்டுக்க மாட்டோம்.
ஸோ என்ன மாதிரி முறைகள் பண்ணுறது மூலமாக இதை சரி பண்ணி வெளியே வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைல்டு டோசஸாக இருக்கும் பொழுது இது வந்து ப்ரிவென்டிவாக பண்ணுறது அப்படிங்கிறது அதி உத்தமம். நிறைய இடங்கள்ல வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். நட்டு ஒரு 10 to 12 நாட்களுக்குள்ள ஒன்று நீங்கள் சைமாசில் மேங்கோசோப் இல்லை மெட்டாசில் மேங்கோசோப்பில் ஏதோ ஒன்று ஏக்கராக்கு 1 கிலோ நீங்கள் ட்ரெஞ்சு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்துருச்சு, லைட்டாக வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கொசை இருக்குல்ல, காப்பர் ஹைட்ராக்சைடு கொசையில் வந்து ஏக்கராவுக்கு அதிகபட்சம் 1 கிலோ வரைக்கும் நீங்கள் ட்ரெஞ்சு கொடுக்கலாம். அப்படியும் கேட்கல அப்படின்னா ரம்பஸ் என்று அழைக்கப்படக்கூடிய, இப்போ ரீசெண்டாக அந்த மாலிகுலை பற்றி ரிவ்யூ கொடுத்துருந்தோம். ரம்பஸ் அப்படிங்கிறது நீங்கள் ட்ரைபேசிக் காப்பர் சல்ஃபேட் 37.5% இருக்கக்கூடிய ரம்பஸ் அப்படிங்கக்கூடிய மருந்து அப்படிங்கிறது இதுக்கு நல்ல சொல்யூஷன்ஸ் கொடுக்குது. இது கூட ஒரு பயோஸ்டிமுலண்ட் மாதிரி லைக் வந்து எப்படி சொல்றதுன்னா இம்யூனோ பூஸ்டர் மாதிரி நீங்கள் F1 மாதிரி ப்ளஸ் வந்து இல்லை வந்து நீங்கள் இதில் பேரக்ஸ் நிறுவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்ட்ரோல் அப்படிங்கிற பேரில் ஒரு இம்யூனோ பூஸ்டர் வரும். ஒரு 50 கிராம் ஏக்கராவுக்கு கூட கலந்து நீங்கள் ட்ரெஞ்சு கொடுக்கறது மூலமாக இந்த பிரச்சனை வந்து வெளியே வர முடியும். ஸோ இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தக்காளி விவசாயம் பண்ணக்கூடிய நிறைய விவசாயிகளுக்கு பெரிய தொல்லையாக இருக்குது. இந்த ரம்பஸ் கூட இந்த கண்ட்ரோலுங்கக்கூடிய மருந்தை தாராளமாக உபயோகப்படுத்துங்க. இது நிறைய இடங்கள்ல நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸோ இதே மாலிகுல் வந்து இந்த மாலிகுல் நம்ம ஆரம்பத்தை உபயோகப்படுத்துறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, ஸோ ஒரு 25 to 30 டேஸில் ஒரு 45 டேஸ்க்கு மேலே ஸ்டெம்மில் இருந்து உடஞ்சி கம்மோசிஸ் மாதிரி வெளியே வரும் இல்லையா, அந்த நோய்க்கான ஆரம்ப அறிகுறியாக கூட இது கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இப்போ நீங்கள் தண்டல்கள் நோயை இந்த மருந்து கொடுத்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது மூலமாக இது ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் கண்ட்ரோல் மெஷர் அப்படிங்கிறது ஒரு 15 to 20 நாள் வரைக்கும் மண்ணுக்குள்ள இருந்து மேற்கொண்டு வேர் சார்ந்த பூஞ்சானங்களை வந்து மண்ணில் தோற்றுவிக்கிறத வந்து இது கண்ட்ரோல் பண்ணிட முடியும். இது மூலமாக வந்து அந்த நோய்க்கான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத இது மூலமாக நான் சொல்லிக்க ஆசைப்படுற விஷயம். இந்த ரம்பஸ் அப்படிங்கிறத ஏக்கராவுக்கு 1/2 லிட்டர் அடியில் ட்ரெஞ்சிங் கொடுத்துட்டு கூட இந்த இம்யூனோபூஸ்டர்ஸ் கொடுக்கறது மூலமாக நிறைய இடங்கள்ல இந்த நோய் கண்ட்ரோல் ஆகிறத உறுதி பண்ண முடியுது. இதை உங்ககிட்ட சொல்லணும். ஏன்னா தைப்பட்டம் அப்படிங்கிறது ஹெவியாக வந்து நம்ம பக்கத்தில் தக்காளி போவாங்க. பர்டிகுலர் தருமபுரி, கிருஷ்ணகிரி, ப்ளஸ் வந்து திண்டுக்கல், தேனி, கோயம்புத்தூர், திருப்பூர், பல்லடம், காங்கேயம், உடுமலை, பொள்ளாச்சி இங்கே ட்ராக்லாம் ரொம்ப ஹெவியாக டொமேட்டோ போவாங்க. மதுரைக்கு தக்கையும் போவாங்க, திண்டுக்கல்ல ரொம்ப ஹெவியாக போகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைமில் தக்காளி நோயில் தக்காளி விற்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு 15 to 20 நாட்களில் இந்த பிரச்சனை நீங்கள் ரொம்ப ஹெவியாக ஃபேஸ் பண்ணுவீங்க. அதற்கு முன்னெச்சரிக்கையாக வந்து இந்த வீடியோ போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு www.pachaithundu.in அப்படிங்கிற வெப்சைட்லையும் கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு மொபைல் அப்ளிகேஷன் வச்சிருக்கோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக விவசாய சம்மந்தப்பட்ட top to bottom A to Z எல்லா விஷயங்களையும் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.